அங்கே வாலி இல்லை என்று வாலியின் அமைச்சர்கள் கூறுகின்றனர். சந்தியாவந்தனம் செய்வதற்கு வாலி சென்றுள்ளான் என்பதை அறிந்து ராவணன் தென் திசை நோக்கி செல்கிறான். தென் திசையில் கடற்கரையில் வாலி சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருக்கிறான். ராவணன் மட்டும் வாலியை நெருங்க, ராவணன் வருகை அறிந்த வாலி ராவணனை பிடித்து தன் வாலில் கட்டிக்கொள்கிறான். பின்பு வடதிசை, கீழ்திசை, மேல் திசை என்ற 4 திசைகளிலும் சென்று தன்னுடைய சந்தியாவந்தனத்தை முடித்துக்கொண்டு கிஷ்கிந்தாவின் அரண்மனை தோட்டத்தில் வந்து குதிக்கிறான். இதற்குள் வாலியின் வாலில் கட்டப்பட்டுள்ள ராவணன் காடு மலைகளில் அடிபட்டு உள்ளம் சோர்ந்து உடல் சோர்ந்து போன ராவணனை வாலி தன்னோடு போர் புரிய அழைக்கின்றான். தான் ஏற்கனவே தோல்வியுற்றதாக ராவணன் கூறுகின்றான். வாலி, தோல்வியுற்றவன் மீண்டும் வெற்றியடையலாம், வா போர் புரியலாம் என்று அழைக்கின்றான். ராவணன் தன்னை நண்பனாக ஏற்றுக்கொள்ளும்படி வாலியிடம் வேண்டுகிறான். அதன் பின் இருவரும் நண்பர்களாகிவிடுகிறார்கள்.
தேவாதி தேவர்கள் இந்திரன் போன்ற மாபெரும் வீரர்களை வென்ற ராவணன் வாலியிடமும் கார்த்தவீரியார்ஜுனனிடமும் தோல்விதானே அடைந்துள்ளான்.
ராவணன் தோற்கவில்லை லக்ஷ்மணா, அவனுடைய அகம்பாவம்தான் தோற்றது.
வாலியும் சுக்ரீவனும் ஒரு தாய் மக்கள் தானே? அவர்களுக்குள் ஏன் பதவி மோகம் ஏற்பட்டது? இருவரும் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டார்கள்.
இச்சாசி என்ற வானரவ மன்னர் பெண்ணாக மாறியபோது பிறந்தவர்கள்தான் வாலியும் சுக்ரீவனும். அவர்கள் இருவருக்குமே தாயும் தந்தையும் இச்சாசுஸ்தான்.
என்ன விந்தையாக உள்ளது! தாயும் தந்தையும் எப்படி ஒருவராக இருக்க முடியும்?
பார்வதி தேவி பூலோகத்தில் ஒரு தடாகத்தில் குளித்துக் கொண்டிருந்தார். இச்சாசஸ் அந்த தடாகத்தின் அருகே புகுந்து விட்டான். பார்வதி கோபம் கொண்டு அவன் பெண்ணாக மாறும்படி சாபமிடுகிறாள். அதனால் இச்சாசஸ் பெண்ணாக மாறிவிடுகிறான். தனக்கு இப்படி ஒரு சாபம் கிடைத்து விட்டதே என்று மனம் வருந்தி அந்த தடாகத்தின் கரையில் அமர்ந்து வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தான். அப்போது அந்த வழியே சென்ற இந்திரன் பெண் உருவத்தில் இருந்த இச்சாசை பார்த்து மோகம் கொண்டான். இந்திரனின் உயிர் துளி இச்சாசின் வால்பகுதியில் பட்டது. அதிலிருந்து உருவானவன்தான் வாலி. அதே சமயம் அவ்வழியே சூரியனும் வந்தான். அவனும் பெண் உருவத்தில் இருந்த இச்சாசை பார்த்து மோகம் கொண்டான். இச்சாசின் கழுத்துப் பகுதியில் சூரியனின் உயிர்த்துளி பட்டது. அதிலிருந்து உருவானவன்தான் சுக்ரீவன். அதனால்தான் வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இச்சாஸ் தான் தாயும் தந்தையும் ஆகிவிட்டான். வாலி சுக்ரீவன் இருவரையும் அழைத்துக் கொண்டு இச்சாசஸ் கிஷ்கிந்தா வந்து சேர்ந்தான். வாலிக்கு மன்னனாகவும் சுக்ரீவனுக்கு இளவரசனாகவும் இச்சாசஸ் பட்டம் சூட்டினான்.
வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் பகைமை ஏற்பட்டுவிட்டது. அதனால் வாலி சுக்ரீவனை கிஷ்கிந்தாவை விட்டே துரத்திவிட்டான். வாலி நுழைய முடியாத ரிஷிமுக மலையில் சுக்ரீவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு உதவியாக அனுமனும் வந்து சேர்ந்தார்.
வீரத்தின் விளைநிலம், விவேகத்தின் இருப்பிடம், பாண்டியத்தின் பொருள், சொல்லின் செல்வன், இப்படியெல்லாம் அழைக்கப்படும் அனுமன் வாலியுடன் போரிட்டு வெற்றி பெற்றிருக்கலாமே. அவர் ஏன் அதை செய்யவில்லை?
லக்ஷ்மணா, வாயுகுமாரன் அனுமன் தேவாதி தேவர்களிடமிருந்தும் இந்திரனிடமிருந்தும் சிவபெருமானிடமிருந்தும் பிரம்மனிடமிருந்தும் அரிய பல வரங்களை பெற்றிருந்தான். அதனால் பல தீமைகளையும் செய்தான். முனிவர்கள் வாழும் ஆசிரமங்களுக்குச் சென்று பல அட்டூழியங்களைச் செய்தான். அதனால் கோபம் கொண்ட முனிவர்கள் அனுமனுக்கு சாபமிட்டார்கள். அதன்படி அனுமனுக்கு யாராவது அவனுடைய பராக்கிரமத்தைப் பற்றி சொன்னால் ஒழிய அவனுக்கு தன் பராக்கிரமங்கள் என்னவென்றே தெரியாது. அதனால்தான் வாலியுடன் அவர் போர் புரிய முயலவில்லை.
இந்துமா கடலை தாண்டி இலங்கை செல்ல ஹனுமனுக்கு உத்வேகம் அளித்தது கூட ஜாம்பவான், நீலன் ஆகியோர் அவரது பராக்கிரமத்தை பற்றி எடுத்துக் கூறியதன் விளைவாகத்தானே ஏற்பட்டது. அது இப்போதுதான் புரிகிறது.
லக்ஷ்மணா, என் ஆசிரம பகுதியில் உலக மக்கள் சேமத்திற்காக என்னுடன் இருக்கும் முனிவர்கள் யாகம் ஒன்றை தொடங்கியுள்ளார்கள். யாகத்திற்கு வேண்டிய பொருள்கள் அனைத்தும் இங்கிருந்துதான் பெறப்பட்டுள்ளன. அதை நீயும் அறிவாய். அந்த யாகத்தில் நானும் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கு செல்ல ராமனின் அனுமதி வேண்டும்.
மாமுனிவரே, அண்ணனிடத்தில் தாங்களும் தங்கள் ஆசிரமத்தைச் சேர்ந்த மாபெரும் முனிவர்களும் சேர்ந்து நடத்துகின்ற மாபெரும் யாகம் இது. இதற்கு அண்ணனிடம் அனுமதி கேட்பதா? இருந்தாலும் நான் அண்ணனிடம் சென்று தங்களின் பயணத்தை பற்றி கூறி வருகிறேன்.
சென்று வா.
சீதை, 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 சீதை.
நீ எங்கிருக்கிறாய்? உன்னை காணாமல் என் உள்ளம் அழுது கொண்டிருக்கிறது. இதை நீ அறிவாயா? அதி அற்புதமான மனிதர், அரசியல் ஞானி, ஜனகமா மன்னர் தான் பெற்ற மகளைக் காட்டிலும் உன்னிடம் அதிக பிரியம் வைத்துள்ளார். சிவதனுசை வளைக்கும் வீரனுக்கே என் மகள் என்று அறிவித்திருந்தார். அயோத்திய மாமன்னர் தசரத சக்கரவர்த்தியின் மூத்த குமாரனாகிய நான் விஸ்வாமித்திர மாமுனியுடன் ராஜ மாளிகை உள்ள வீதியிலே நடந்து வந்து கொண்டிருந்தேன். மாளிகை உப்பரியிலிருந்து ஏதோ காரணத்திற்காக வந்த நீ என்னை பார்க்க, நானும் உன்னை பார்க்க, அப்போதே என் மனதில் உன் முகம் ஆழமாக பதிந்து விட்டது. இன்று சொர்ண சிலையாக நீ நிற்க, அந்த முகத்தை பார்க்கும் பொழுது என் இதயம் வெடித்து விடுமா என்று பயமாக இருக்கிறது. ஆனாலும் உன்னை மீண்டும் பார்ப்பேன் என்ற நம்பிக்கையில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீ கற்பில் சிறந்தவள் என்பதை தேவாதி தேவர்களும் வானரங்களும் லங்கேஸ்வரன் தம்பி விபீஷ்ணனும் உன்னை பார்த்தவுடன் பரவசம் கொள்ளும் அனுமனும் கிஷ்கிந்தா மன்னர் சுக்ரீவனும் வாலியின் மகன் அங்கதனும் அறிவார்கள். ஆனால் அயோத்தி மக்களில் ஒருவன், அதுவும் உன்னை அறிந்தவன், அறியாமல் தெரியாமல் பேசிவிட்டேன். தப்பாக பேசுகிறோம் என்பதையும் உணர்ந்து விட்டான். அதனால் உயிரணைய சீதையே, உன்னை கானகத்தில் விட்டு வர சொல்லி கட்டளையிட்ட என் முகத்தில் விழிக்கக்கூடாது என்பதற்காக இப்படி சிலையாக அமர்ந்து விட்டாயா? உன்மேல் என்ன மனம் வீசுமோ அதே மனம் இப்போதும் இருப்பதை உணர்கிறேன். அது ஏனென்றும் அறிகிறேன். நீ எங்கிருந்தாலும் உன் உயிர் எண்ணம் என்னை சுற்றி கொண்டே இருக்கும்.
ராஜமாதா வணக்கம். அமைச்சர் பெருமானை அழைத்தீர்களாமே, வந்துள்ளார்.
வரச்சொல்.
உத்தரவு.
நீங்கள் செல்லுங்கள்.
ராஜமாதா வணங்குகிறேன்.
வணக்கம் அமைச்சரே. ஆமாம், நம் அரண்மனைக்கு அகத்திய முனிவரும் பரத்வாஜ முனிவரும் மற்றும் பல முனிசிரேஷர்களும் வந்து சென்றார்களாமே, என்ன விஷயம்?
அன்னையே, நமது மன்னர் தங்களுடைய திருக்குமாரர் ராஜசூய யாகம் செய்ய விரும்பினார். ஆனால் இளைய பெருமான் அஸ்வமேத யாகம் செய்வதுதான் சிறப்பு, பாவங்கள் தீரவும் பகைகள் இல்லாதிருக்கவும் அஸ்வமேத யாகமே சிறந்தது என இளைய பெருமான் கூறினார்.
அது சரி, அதற்கு என் ராமன் என்ன கூறினான்?
அஸ்வமேத யாகம் செய்ய முடிவு செய்துவிட்டார்.
அதுதான் நல்ல முடிவு. ஆமாம் அமைச்சரே, யாகம் செய்யும் மன்னருடன் அவரது மனையாள், அதாவது பட்ட மகிஷி உடன் இருக்க வேண்டுமே, அதுதானே வழக்கம்.
உண்மைதான் தாயே. நமது பிரபு தவசிரேஷ்டர்கள் பலரிடமும் குருதேவர் வசிஷ்டரிடமும் கலந்தாலோசித்து சொர்ணத்தால் சிலை செய்து உடன் வைத்து யாகம் செய்யலாம் என கூற கேட்டு அதன்படி சொர்ணத்தால் சீதாமாதாவைப் போல் ஒரு சிலையை செய்து விட்டார்.
என்ன, எனது மருமகள் அரசியல் ஞானி ஜனக மகாராஜாவின் மகள், அயோத்தி மாமன்னர் ஸ்ரீராமனின் மனைவி, அவளைப் போல் சொர்ணத்தால் சிலையா? எனது மருமகள் உயிரோடு இருக்கும்போது அவளை ராமன் சிலை செய்து விட்டானா? என்ன கொடுமை இது அமைச்சரே!
கொடுமைதான் தாயே, கொடுமைதான், கொடுமைதான். நமது ஸ்ரீராமபிரான் சிலை அருகே அமர்ந்து கண்ணீர் சிந்தியபடி இருக்கிறார்.
என் ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் சென்றபோது கூட என் சீதை அவன் அருகிலேதானே இருந்தாள். அந்த கொடியவன் ராவணன் அவளை சிறையெடுக்கும் வரை ஏன் என் சீதைக்கு மட்டும் இவ்வாறெல்லாம் நடக்கிறது? அம்மா சீதா, நீ இப்போது எங்கே அம்மா இருக்கிறாய்? எப்படி இருக்கிறாய் அம்மா? உன்னை பிரிந்து 12 ஆண்டுகள் ஆகின்றது. இப்போது எப்படி இருக்கின்றாயோ, எங்கே இருக்கின்றாயோ? உன்னை என் மகன் சிலையாக்கி விட்டானே. இதை கேட்கும்போது என் மனதெல்லாம் தீப்பரவியது போல் இருக்கின்றது.
நான் என்ன செய்வேன்? யாரை நோவேன்? இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு இன்னும் நான் எத்தனை காலம் உயிரோடு இருப்பேன் அம்மா? கடவுளே, நாராயணா, என்னை சீக்கிரம் அழைத்துக் கொள்ளப்பா, அழைத்துக் கொள்.
அன்னையே, வேதனைப்படாதீர்கள். நடப்பது எதுவும் நம் கையில் இல்லை. ராஜமாதா, இரண்டு சிறார்கள் நமது அயோத்தி மாநகர் வீதியிலே மக்கள் செவிகள் குளிரும்படி ராமகாவியம் பாடுகிறார்களாம். அந்த கானத்தில் ராமன் கதையை அழகிய சொற்களாய் தொகுத்து காவியமாக பாடுகிறார்களாம்.
என்னது, என் ராமன் கதையை காவியமாக பாடுகிறார்களா?
ஆம் அன்னையே, அதை கேட்டால் தங்கள் மனம் ஆறுதல் அடையும் என்று எண்ணிதான் அவர்களை அழைத்து வர சொல்லியிருக்கிறேன். அவர்கள் வருவார்கள், கானமழை பொழிவார்கள். அதை கேட்டு உங்கள் மனத்துயரை மறந்து விடுங்கள்.
அமைச்சரே, உடனே அவர்களை அழைத்து வர ஏற்பாடு செய்யுங்கள். போங்கள்.
அப்படியே ஆகட்டும் அன்னையே, வருகிறேன்.
என் ராமன் கதை காவியமாக பாடுகிறார்களா?
ராஜமாதாவிற்கு லவன் குசா வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்ரீ ராமபிரானின் தாயாரின் தரிசனம் கிடைக்கப்பெற்ற நாங்கள் மிகவும் பாக்கியசாலிகள்.
ஆகா, என்ன அழகு, என்ன அற்புதம்! குழந்தைகளே, நீங்கள் இருவரும் ராமகாவியத்தை அற்புதமாக பாடுவதாக அறிந்தேன். இந்த இளம் பிராயத்தில் ராமகாவியத்தை எவ்வாறு அறிந்தீர்கள்?
ராஜமாதா, ராமகாவியம் என்பது எங்கள் இரத்தத்தோடு கலந்தது. எங்கள் குருமாதர் எங்களுக்கு எங்களது மூன்றாம் பிராயத்திலேயே எங்களுக்கு பயிற்றுவித்தார். அப்படி கற்றுக்கொண்டதை அனைவரிடமும் செவி குளிர கேட்டு மகிழ பாடுகின்றோம்.
அது சரி, உங்கள் குருநாதர் யார்?
ராமகாவியத்தை எழுதிய மாமுனிவர் வால்மீகியே எங்கள் குருநாதர்.
என்ன, வால்மீகி முனிவரின் சீடர்களா நீங்கள்? அவர் நலமாக உள்ளாரா?
நலமாக உள்ளார்.
உங்கள் தாய் தந்தை யார்?
தந்தை யாரென்று நாங்கள் அறியோம்.
எங்கள் தாய் வால்மீகி முனிவரின் வளர்ப்பு மகள், பெயர் வனதேவி.
என்ன, வனதேவியா?
ஆமாம்.
விசித்திரமான பெயராக இருக்கிறதே. அது சரி, உங்கள் தந்தை யாரென்று உங்களுக்கு தெரியவில்லையா? உங்கள் தாய் உங்கள் தந்தை யாரென்று இதுவரை சொல்லவில்லையா?
நாங்கள் கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களான பின் எங்களை தந்தை காண வருவார் என்று கூறியுள்ளார்கள்.
கற்றுத் தேர்ந்தவர்கள் போல் தோன்றும் உங்களை காண இதுவரை உங்கள் தந்தை வரவில்லையா? விசித்திரமாக உள்ளதே, புரியவில்லையே.
புரியாத புதிராகத்தான் எங்களுக்கும் உள்ளது. வேதங்கள், சாஸ்திரங்கள், வில்வித்தை அத்தனையும் எங்கள் குருநாதர் எங்களுக்கு கற்றுத்தந்துள்ளார்.
போர் பயிற்சியையும் கற்றுள்ளோம்.
என்ன, போர் பயிற்சி, வில்வித்தை இவற்றையெல்லாம் கற்றுள்ளீர்களா? முனிக்குமாரர்களுக்கு இதெல்லாம் எதற்கு?
அதுதான் சொன்னோமே, புரியாத புதிராக உள்ளதென்று. ராஜமாதா, கற்றதை தங்கள் முன் பாடிக்காட்ட அனுமதி அளிக்க வேண்டுகிறோம்.
அப்படியே ஆகட்டும் லவா. யாரங்கே? வாருங்கள் அனைவரும். இச்சிறுவர்கள் இருவரும் ராமகாவியத்தை நம்முன் பாடப்போகிறார்கள். எல்லோரும் அங்கே அமர்ந்து கேளுங்கள். ஆகட்டும் லவா.
நன்றி ராஜமாதா.
நன்றி ராஜமாதா.
உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். அயோத்தியை ஆண்டு வந்தான் தசரதராஜன். தன் அன்பு மக்கள் அனைவரையும் மதிக்கின்ற நேசன். எல்லாம் இருந்தும் மன்னன் மன்னருக்கு நிம்மதி இல்லை. இவர் மனைவியர்கள் மூவருக்கும் குழந்தைகள் இல்லை. குருதேவர் அறிவுரைப்படி புத்திர காமேஷ்டி அஸ்வமேத யாகம் செய்தார் தசரத மன்னர். பிள்ளையில்லா மாளிகையில் பிள்ளைகள் பிறந்தார். எல்லையில்லா சந்தோஷத்தில் மக்கள் மகிழ்ந்தார். குருகுலத்தில் வேத பாடம் வில்வித்தை கற்றார். வித்தை முடிந்து அயோத்திக்கே நால்வரும் வந்தார். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். விஸ்வாமித்ர மாமுனிவர் வந்தார் சபைக்கு. வேள்வி காக்க வேண்டும் ராமர் என்றார் தனக்கு. என் மகன் சிறுவன் என்று மன்னர் மறுத்தார். தானே வந்து உதவுவதாய் உறுதியளித்தார். விஸ்வாமித்திரர் கொதித்து நின்றார் அந்த சபையிலே. குருதேவர் எடுத்துரைத்தார் உண்மை அதனையே. ராமலக்ஷ்மணன் இருவரும் அவருடன் சென்றார்கள். வழியில் வந்தாள் தாடகை. ராமா, அவளை கொன்றுவிடு, பெண்ணல்ல அவள் பேய் என்றார். வில்லை வளைத்து ஸ்ரீராமன் வீழ்த்தினான் தாடகையை. ராமனின் பயணத்தை கணித்து பார்க்கையில் தாடகையை வீழ்த்தியதே முதல் பெரும் வெற்றி. உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள்.